பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளங்களிலும் காட்சி ஊடகங்களிலும் பரபரப்பான செய்தி என்னவென்று சொன்னால், எதிரும் புதிருமாக இருக்கும் தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்றாக கைகோர்த்து ஆறத் தழுவி நிற்கிற காட்சிதான். நம்முடைய மதிப்பிற்குரிய பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கனாருடைய வீர வணக்க நாளிலே அக்டோபர் 30 பசும்பொன்னுக்கு சென்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் ஐயாவுக்கு மரியாதை செலுத்திவிட்டு காட்சி ஊடகங்களிலே தன்னுடைய செய்தியை பதிவு செய்துவிட்டு திரும்புகிற பொழுது எதிரே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணாச்சி வைகோ அவர்கள் வந்து இருவரும் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி அன்பு மழை பொழிந்து பிறகு வைகோ அவர்களே சீமானை கட்டி அரவணைத்தவாறு ஊடகங்களுக்கு முன்னால் வந்து நின்று, நான் உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையிலே அண்மையிலே இருந்தபோது நாம் தமிழர் இயக்கத்தின் <laughs> பெயரை சரியாக சொல்லவில்லை, நாம் தமிழர் கட்சி என்று சொல்வதற்கு பதிலாக நாம் தமிழர் இயக்கத்தின் நிறுவனர் என்று சொல்ல, அது தமிழர் தந்தை சிபா ஆதித்தனார். அண்ணாச்சிக்கு நினைவு இல்லாமல் ஏதோ சொல்லிவிட்டார். செந்தமிழர் சீமான் கோடிக்கணக்கான தமிழர்களுக்கு உணர்வூட்டி பேசுகிறார் என்று அவருடைய மொழி நடை உடல் நடையில் மிக அழகாக மற்றவர்கள் எல்லாம் பார்த்து சிரிப்பலை அடக்க முடியாத அளவுக்கு கருத்தை வெளியிட்டார். சீமானும் சொன்னார், அண்ணா வைகோ அவர்களுடைய தாயார் இறப்புக்கு நான் சென்றேன் என்று. உடனே அண்ணன் வைகோ அவர்கள், ஆமா ஆமா, இரவோடு இரவாக, அவர் வந்தது பகல், பகல்ல புறப்பட்டு வந்தார், கருக்கல் 7 மணிக்கு போனார், இரவோடு இரவாக சீமான் கலிங்கப்பட்டிக்கே வந்து விட்டார் என்று அதை ஆமோதிக்கின்ற வகையிலே அவர் பேசினார். அது தொடர்பாக சில செய்திகள். அன்றைக்குத்தான், அதற்கு முதல் நாள் நம்முடைய அண்ணாச்சி வைகோ தாயார் மரணமடைந்த அன்றைக்கு முதல் நாள் ராவணன் குடியிலிருந்து நான் ஊருக்கு வந்தேன். அதாவது என்னுடைய சொந்த ஊருக்கு ஆழ்வார் திருநகரிக்கு வந்து தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே ஏதோ ஒரு வேலையாக ஆற்றுக்குள்ளே போய் காட்டுக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறேன். தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னை அலைபேசியிலே அழைத்து, அண்ணா எங்கே இருக்கிறீங்கன்னார். உங்கள்கிட்ட தானே சொல்லிட்டு வந்த ஊருக்கு வந்திருக்கிறேன்னு. இல்லை இல்லை, கலிங்கப்பட்டியில் வைகோ அண்ணாச்சியினுடைய தாயார் மரணம் அடைஞ்சிட்டாங்க, நான் வரலாம் என்று நினைக்கிறேன் துக்கம் கேட்பதற்கு, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னாரு. இப்போ நான் சொன்னேன், இவ்வளவு தொலைவு வந்து அலைய வேண்டியதில்லை தம்பி, அம்மா அகவையானவங்க தான். அண்ணாச்சி இந்த கடமையெல்லாம் முடித்து விட்டு சென்னை வரும்போது அண்ணா நகர் இல்லத்தில் சென்று நாம் துக்கத்தை கேட்டுக்கொள்ளலாம் என்ன. சரியா சொன்னீர்கள் அண்ணா, சரி அண்ணா என்றார். ஆனால் இங்கே தென் மண்டலத்தில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் நம்முடைய அன்பு தம்பி வழக்குரைஞர் சிவகுமார், இல்லை இல்லை நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும், அதெல்லாம் துக்கத்தை உடனே கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி மீண்டும் என்னோட தொலைபேசியில நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் தொடர்பு கொண்டு, நீங்கள் சிவகுமாரோடு கலிங்கப்பட்டிக்கு கட்டாயம் வந்து விடுங்கள் அண்ணா என்றார். நானும் சரி, ஏதோ முடிவெடுத்து விட்டார்கள் என்று வாரேன் என்றேன். ஆனால் அன்றைக்கு கடுமையான மழை பெய்ததினால நான் ஆழ்வார் திருநகரி விட்டு வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத நிலை. ஆனால் சிவகுமார் என்னை அழைக்கவும் இல்லை, கலிங்கப்பட்டிக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். கோயில்பட்டிக்கிலிருந்து கலிங்கப்பட்டிக்கு போகிற வழியிலே செந்தமிழர் சீமான் என்னோடு தொடர்பு கொண்டு, ஏன் அண்ணா நீங்கள் வரவில்லை என்று கேட்டார். நான் சொன்னேன், கடுமையான மழை, வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. பாளையங்கோட்டையில் புறப்படுகிற நம்முடைய தம்பி சிவகுமார் ஒரு தொலைபேசியில் அழைப்பு, அண்ணா என்ன எங்க வரீங்கன்னு கேட்டா, அந்த மகிழுந்த ஒரு 15 நிமிடத்தில் என் வீட்டுக்கு அனுப்பினா உண்ணா வந்திருப்பேன். என்ன செய்யற தம்பி, எளிய தமிழன், ஏழை தமிழன், பணக்கார தமிழர்களாக இருப்பவர்கள் சில நேரம் கண்டுகொள்ள மாட்டார்கள். அந்த வகையிலே தம்பி சிவகுமார் இன்றைக்கு கண்டுகொள்ளாமல் வந்துவிட்டார். அதை பற்றி ஒன்றுமில்லை, நீங்கள் துக்கத்தை கேட்டுவிட்டு நல்லபடியாக சென்னை போய் சேர்ந்து விடுங்க, நான் சென்னை வந்து உங்களை சந்திக்கிறேன் என்று சொன்னேன். போய்விட்டு வந்தார்கள். துக்கம் கேட்டுவிட்டு இரவு 8-9 மணிக்கெல்லாம் கோவில்பட்டி பக்கம் வந்து இரவு உணவுக்காக கோயில்பட்டி ஊருக்குள்ளே நுழைகிற பொழுது காவல்துறை தடுத்து நிறுத்திவிட்டது. தடுத்து நிறுத்திவிட்டது என்றால் 1 மணி நேரம் போராடினார்கள். வழக்குரைஞர்களால் சூழப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. பெரிய வழக்குரைஞர் சிவகுமார் நின்று பேசுகிறார். முடியுமா என்று திருப்பி போக வைத்து விட்டார்கள் காவல்துறை. ஒரு மாபெரும் கட்சி இயக்கம், ஊரறிந்த உலகறிந்த ஒரு தலைவர் செந்தமிழர் சீமான் ஒரு நகரத்துக்குள்ளே உணவுக்காக உள்ளே நுழைய விடாமல் காவல்துறை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அவமானகரமான செயல் இது. இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சிவகுமாராக இருக்கட்டும் அல்லது செந்தமிழர் சீமானார்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு சரி என்று போய்விட்டார்கள். ஆனால் நான் விடவில்லை. 2 நாட்களில் வண்ண வண்ண சுவரொட்டிகள், எங்கள் தமிழ் மண்ணில் கால் வைக்க எவன் போடுவான் இங்கே சட்டம் தடை என்று சொல்லி பல வகையான நாம் தமிழர் பேரே இல்லாம செந்தமிழர் சீமான் படத்தை போட்டு பல்வேறு அமைப்புகளின் சார்பிலே ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட சுவரொட்டிகள் அச்சிட்டு இரவோடு இரவாக கோவில்பட்டி நகர் முழுவதும் அதை சுற்றியுள்ள பகுதியெல்லாம் ஏறக்குறைய 10 தோழர்கள் ஒன்றாக இருந்து ஒட்டி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார். எல்லோரையும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த சுவரொட்டி, காவல்துறை விழிபிதுங்கி நிற்கிறது. சில இடங்களிலே நகராட்சி பணியாளர்கள் வைத்து கிழித்து கூட போட்டார்கள். அதை மனதில் வைத்துதான் அதே ஆண்டு 2017ஆம் ஆண்டு செந்தமிழர் சீமானை 2016ஆம் ஆண்டு பொது தேர்தலை ஒட்டி கூட, சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி கூட செந்தமிழர் சீமானை கோயில்பட்டி ஊருக்குள்ளே அனுமதிக்க முடியாது என்று விட்டார்கள். வடக்கு ஓரத்திலே ஒரு பகுதியில் என்று பேசிவிட்டு அப்படியே நீங்கள் எட்டயபுரம் வழியிலே போய்விட வேண்டும், ஊருக்குள் வரக்கூடாது என்று தேர்தல் நேரத்தில் கூட வழக்குரைஞர்களால் சூழப்பட்ட நாம் தமிழர் கட்சி அதற்கும் கட்டுப்பட்டு அல்லது உடன்பட்டு கோயில்பட்டியினுடைய வடக்கு வாசலில் பேசிவிட்டு அப்படியே புறவழிச்சாலையாக எட்டயபுரத்துக்கு அனுப்பிவிட்டார்கள் செந்தமிழர் சீமானை. இதை மனதில் வைத்துதான் கோவில்பட்டி நகரத்தின் நடுப்பகுதியிலே எடுக்கிறேன் பாருங்கள் விழா, முழங்க போகிறார் செந்தமிழர் சீமான் என்று சொல்லி மாவீரர் சுந்தரலிங்கனார் பெருவிழா என்று போட்டு 10,000 பேருக்கு மேல மிகப்பெரிய கூட்டம். செந்தமிழர் சீமானே கோயில்பட்டியில் கூட்டத்தை முடித்து விட்டு மதுரை போவதற்குள் பல முறை என்கிட்ட தொலைபேசியில் பேசினார். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக அந்த கூட்டத்தை நடத்தி மிக சிறப்பான செந்தமிழர் சீமானுடைய பேச்சை அடுத்த நாள் காலையிலே இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த ராஜேந்திரன் எனக்கு தொலைபேசியிலே போட்டு சீமான் மிக சரியாக பேசினார், நன்றாக பேசினார், சிறப்பாக பேசினார். நாங்கள் 200 பேர், நாங்கள் என்றால் தெலுங்கை தாய்மொழியை கொண்ட தெலுங்கு திராவிடர்கள் செண்பகவல்லி அம்மன் கோயில் பக்கத்திலே இன்னைக்கு இரண்டில் ஒன்று பார்த்து விட வேண்டியதான் செந்தமிழர் சீமானை தெலுங்கர்களுக்கு எதிராக பேசுகிறார் என்று எதிர்பார்த்து 200க்கும் மேற்பட்டவர்கள் நின்றோம். ஆனால் செந்தமிழன் சீமான் மிக சரியாக அருமையாக சிறப்பான ஒரு வரலாற்று பதிவு ஏற்படுத்தினார். மகிழ்ச்சி வியனரசு நன்றி என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னிடத்தில் சொன்னார். பல பேர் அது மாதிரி பேசினாங்க. ஆனால் அதற்கு பிறகு 2018 திருச்சி வானூர்தி நிலையத்திலே நடந்த செய்தி தெரியும். இப்பொழுதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்கள் மீதான அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்டவர்கள் தடி அடி கட்டி பிடித்து மல்லு கட்டி உருண்டு விட்டார்கள் வானூர் நிலையத்தில். அதே போல செந்தமிழர் சீமானும் அதுக்கு எதிரான ஒரு கருத்தை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருந்தார். அண்ணாச்சி வைகோ அவர்கள் அறைகூவல் விடுத்தார். இப்படியெல்லாம் முட்டல் மோதல் இருந்தது. அதே போல நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இன்றைக்கு இருக்கிற, அன்றைக்கு அந்த கட்சியிலிருந்து நான் நீக்கப்பட்ட காலகட்டத்திலே அண்ணாச்சி வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை சேருவதற்கு அழைப்பு விட்டார். அவரே பேசினார். பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி துணை செயலாளராக மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு இருக்கக்கூடிய தம்பி ஜோயலை என் வீட்டுக்கே அனுப்பினார். நான் அவருக்கு ஒரு மடல் எழுதினேன்.
இந்திய தேசியம், திராவிட தேசியம், தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்தான் மெய்யான தேசியம். திராவிட தேசியம் போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டியது. இது சொல்லின் செல்வர் சம்பத்து சொன்னது. இந்திய தேசியம் தமிழர்களை அடிமைப்படுத்துகிற தேசம். எனவே இந்த திராவிடம் என்ற சொல்லோடு எனக்கு உடன்பாடு இல்லை அண்ணாச்சி. நீங்கள் இன்றில்லாவிட்டால் என்றாவது ஒரு நாள் எதிர்காலத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை மறுமலர்ச்சி தமிழக முன்னேற்ற கழகம் என்று பெயர் மாற்ற உத்தரவாதம் தந்தால் நான் உங்கள் இயக்கத்திலே சேர்கிறேன் என்றேன். அவர் 10 நாட்கள் கழித்து அந்த மடலை படித்து விட்டுதான் அதே திருச்சி வானூர்தி நிலையத்திலே தமிழ் தேசியம் என்று புறப்பட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். விடக்கூடாது அவர்களை. திராவிடர்கள் நீங்கள் தேர்தலில் தனித்தனியாக நில்லுங்கள், ஆனால் தமிழ் தேசியம் தான் நம்முடைய எதிரி. திராவிடர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், எல்லா திராவிட அமைப்புகளும் ஒன்னா சேரணும்னு சொன்னார். இதை எதற்காக சொன்னார் என்று தெரியாமலே நாம் தமிழர் கட்சி பார்த்தீர்களா எங்களை பார்த்து. அன்றைக்கு எங்க நீங்க தமிழ் தேசியம் பேசுனீங்க? அன்றைக்கு ஐயா ஈவேராவுக்கு வந்து நீங்கள் புகழ் வணக்கம் செலுத்துகிற காலகட்டம், சுவரொட்டிகள் ஈவேரா படம் போட்ட காலகட்டம், கூட்ட மேடையிலே ஈவேரா மக்கள் திலகம் மாக்கோரா படமெல்லாம் போட்டு நீங்க அரசியல் செய்கிற அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராக சொல்லுவார். என்னுடைய மடலை படித்து விட்டுத்தான் அண்ணாச்சி வைகோ அந்த கருத்தை வெளிப்படுத்தினார். இப்படியெல்லாம் இருந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு முட்டல் மோதலுக்குரிய தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் முட்டி மோதி கொண்டிருக்கு. இடையில இடையில அப்படியே அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமியும் நம்முடைய தம்பி செந்தமிழன் சீமான் அப்படி சந்தித்து பேசிக்கொள்வார், கை கொடுத்து கொள்வார், பொன்னாடையெல்லாம் போர்த்தி கொள்வார். அதே போல திராவிட மாடலின் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே அவர்கள் அண்ணன் இறந்து விட்டார் என்பதற்காக மு.க. முத்து அந்த கால கலைஞர் அவரிடம் போய் மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டு விட்டது. மு.க. முத்து எங்கே இருந்தார், யார் பார்த்தா, எந்த மருத்துவமனை யாருக்கும் தெரியாது, முதலமைச்சருக்கும் தெரியாது. ஆனால் மு.க. முத்து வீட்டில் போய் கேட்பதற்கு பதிலாக இவருடைய கைகளை பிடித்து கொண்டு கண்ணீர் சிந்திய அந்த காட்சியெல்லாம் இடையிலே வரும். இப்பொழுது இவ்வளவு சிக்கல் இருந்தாலும் ஐயா முத்துராமலிங்கனாருடைய நினைவு நாளிலே திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் ஆற தழுவி அன்புமழை பொழிந்த அந்த காட்சிகளை தான் நான் சொல்லலை, நாம் தமிழர் பிள்ளைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ் பிரிக்கிறது, தமிழ் தேசியத்தையும் திராவிட தேசியத்தையும் இந்திய தேசியத்தையும். ஆனால் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கனார் இணைக்கிறார், தமிழ் தேசியத்தையும் திராவிட தேசியத்தையும் இணைக்கிறார். வரலாற்றில் விஜயநகர பேரரசுக்கு எல்லா வகையிலும் தோள் கொடுத்து துணை நின்று பல பாளையப்பட்டுகளின் ஜமீன்தாராக சிற்றரசர்களாக இருந்து தமிழ்நாட்டு மக்களை வரி என்ற பெயரில் சுரண்டி அந்த விஜயநகர பேரரசுக்கு, தெலுங்கர் அரசுக்கு கொடுத்தவர்கள்தான் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கனார் வகைராக்கள். அந்த அடிப்படையிலே ஐயா முத்துராமலிங்கனாருடைய நினைவு நாளிலே தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் திருச்சி வானூர்தி நிலைய அடிதடியை மறந்து வழக்கை துறந்து தமிழ் தேசியம் என்று பேசி வருகிறார் என்று அண்ணன் வைகோ பேசிய அந்த செய்திகளையெல்லாம் மறந்து ஆறத் தழுவி நிற்கிறார்கள். தமிழ் தேசியர்களே, எந்த வகையில் நீங்கள் விளங்கிக் கொள்ளப் போகிறீர்கள்? வாய்ப்பிருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.